சோ இந்த தை மாதத்திலே நான்கு பெயர்ச்சிகள் ஏற்படுகிறது. ஒன்று, ஜனவரி பதினான்காம் தேதி நடக்கவிருக்கும் சூரிய பெயர்ச்சி. தனுசிலிருந்த சூரியன் மகரத்திற்கு செல்கிறார். அடுத்ததாக புத பெயர்ச்சி. புத பகவான் பதின உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி அவரும் தனுசிலிருந்து மகரத்துக்கு செல்கிறார். செவ்வாய் என்னடானா வக்ரமாகி மிதுனத்திற்கு கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார் பதினெட்டாம் தேதி. சுக்கிர பகவான் என்னடானா உச்சம் பெற்று ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். நான்கு கிரகங்கள் உச்சம் பெறுகிறார்கள். சோ இப்ப இந்த நான்கு கிரகங்களால் யாருக்கெல்லாம் நன்மை ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் செல்வ வளத்தையும் சுபிட்சத்தையும் அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதைத்தான் ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்கவிருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கான தை பொங்கல் பலன்கள். ஆனா குருஜி, உங்களுக்கு மட்டும் எங்க இருந்தா கண்டென்ட் கிடைக்குதுன்னு தெரியல. தை பொங்கலுக்கு ஒரு பலன் சொல்லி வந்துடுறீங்க. அடுத்து இருக்கு லவ்வர்ஸ் டே பலன்லாம் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம கேட்டபடி செய்யணுமா செய்யலாமா வேணாமா? சார் நான் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி, என்ன நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா you are in the fastest route அப்படின்னு நான் தான் கூகுள் மாதிரி உங்கள்ட்ட சொல்லுவேன். லெஃப்ட்ல போனீங்கன்னா உங்களுக்கு பேரியர் வருது, ரைட்ல போனீங்கன்னா கூஸ் பம்ப் இந்த பம்ப்ஸ் வருது, நேராக போனீங்கன்னா குழி வருது. கூகுள் மேப்போட ஒரு பெஸ்ட் மேப் நான் தான். என்னெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏன் இப்படிலாம் சொல்றேன்னா, உங்களை போட்டு மென்டல் ஆக்க போது இந்த தைப்பொங்கல். ஏன்? எட்டுக்குடைய சூரியன், ஆறு கூடிய புதன், ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார போறாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரே நேரம். ஐயோ கடவுளே, எங்க வந்து என்ன கொண்டாந்து விட்டுருக்க பாத்தியாடா, நீ அழுவ கூடாது, நீ டான் அப்படிங்கிற மாதிரி. உங்களுடைய இமேஜை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு நீங்க படுற கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப பெரிய கஷ்டம். நம்ம இயல்புல அப்படி வளரவே இல்லை. நிறைய புரிஞ்சுக்கணும், நம்ம இயல்புல அப்படி வளரவே இல்லை. நம்மளை திடீர்னு இந்த டெக்னிக்கல் வேர்ல்டு என்ன பண்ணிருச்சு, உங்களை பெரிய மிகப்பெரிய எக்ஸிக்யூட்டிவ் ஆக்கி விட்டுருச்சு. ஆக்சுவலா நமக்கு ரொம்ப பசிச்சா யாராவது ரெண்டு பஜ்ஜி வாங்கி கொடுத்தா சந்தோஷமா சாப்பிடுவோம் ஆறு மணிக்கு. ஆனா அது பெருமைக்காக அது சாப்பிடவே மெயின்டைன் பண்ணி, actually let me finish the let me wind up the meeting அப்படிங்குது. யாராவது சோறு போடுங்கப்பா பசிக்குது. நிறைய மீட்டிங் இப்படிதான் போகுது. நம்ம தான் அப்டேஷன்லயே இருக்கமே. அப்போ நிறைய பேர் ஒரு மணிக்கு எந்திரிச்சு பாத்ரூம் போகும்போது எந்திரிச்சு பாக்குறது எவ்வளவு போயிருக்கு. எனக்கு இப்ப சமீப காலமா இந்த வியாதி எவ்வளவு வியூஸ் போயிருக்கு, இது என்ன நடந்திருக்கு, ஒரு பைத்தியம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு என்னன்னா, இது ஒரு போபியோங்கிறான். ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறாங்க. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன் கொஞ்ச நேரம் முன்னாடி, ஒரு போபியோ. இந்த போபியோ உங்களுக்கு வந்துடும். இந்த இணையம் நம்மளை எப்படி கட்டி போட்டு வச்சிருக்குன்னா, நான் எழுதி தரேங்க, மகர ராசிக்காரங்கெல்லாம் கீழே கமெண்ட்ல போடுங்க. ஒரு புத்தகம் ரொம்பலாம் வேணாம், ஒரு நூறு பக்க புத்தகம் எடுத்து படிங்க. நீங்க படிங்க பாப்பா, நான் ஒத்துக்கிறேன், நீங்க பெரிய ஆளுன்னு. படிக்க கூடாது. ரெண்டு பக்கம் படிச்ச உடனே கை நேரா மொபைலுக்கு போய் எவனா அதை அனுப்பியிருக்கானா? ஆமா, உங்களுக்கு அனுப்பிட்டே இருக்க போறாங்க.
எவனுமே அனுப்பலைனாலும் எவனா அனுப்பியிருக்கானான்னு பாக்குற அந்த அந்த இது வந்துகிட்டே இருக்கு. நமக்குள்ள ஒரு இது கிரியேட் ஆகிட்டே இருக்கு. தேடி தேடி போறோம், தேடி தேடி பாக்குறோம். ஸோ இப்போ ராசியில மகரத்துல சூரியன் இருக்கும் பொழுது சனியுடைய வீடு, சனியுடைய வீட்டுக்கு சூரியன் ஜென்ம எதிரி வரும் பொழுது என்ன ஆகிறதுனா ஓவரான ஒரு லீடர்ஷிப் உங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. உங்க வயசுக்கு மீறின லீடர்ஷிப். இந்த ஐம்பத்தி நாலு பயணிகளும் உங்களை நம்பி தான் வராங்க, நீங்க தான் பத்திரமா கூட்டு போயிட்டு கூட்டு வரணும். சரிங்க, கண்டிப்பாங்க. போகும்போதே நம்ம சொல்லுவான், யாரடி நீ மோகினி படம் பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும், வாடா தம்பி நம்ம போய் படம் எடுத்துட்டு வரலாம், வாடா நீ தான் கார் ஓட்ட போற அப்படின்னு. போகாதடா வேணாண்டா கேட்க மாட்டான். நம்ம நண்பனே வந்தா, ஏ நீ அம்மாடா, உனக்கு அம்மானா எனக்கு அம்மாடா, ஏய் சொன்னா கேள்றா, கேட்க மாட்டான். நம்மளே நம்ம அம்மாவையும் கொலை அக்கா தங்கை எல்லாரையும் கடைக்கு கூட்டு போகாம இருக்கோம்னா அதுல ஒரு காரணம் இருக்குங்கிறது கூட இந்த லூசு பயலுக்கு புரியாம இவர் வந்து அவருடைய அன்பை காட்டுறேன் பேர் வழின்னு கூட்டு போயிடுவாரு. இவனை உட்கார வச்சு டி நகர் ஃபுல்லா ஒரு நாலு சுத்தி சுத்தி வந்து கிடைச்ச ரெண்டு புடவை தான் எடுத்தாங்க. காலில இருந்து நைட் ஆச்சு. இந்த மாதிரி உங்களுக்குன்னு இந்த இது ஒரு பதவி, இந்த ஒரு டூருக்கு நான் ஒரு டிரைவரு. நிறைய புரிஞ்சுக்கணும். நிறைய கேமராமேனுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு ஒரு போட்டோ ஷூட் கமிட் பண்ணிடுவாங்க. நம்மளும் இல்லாத கொடுமைக்கு நாளை காலைல வாடகை கட்டணும். எவனோ ஒருத்த கூப்பிடுறா wedding anniversary reels, after wedding before வெட்டிங்லாம். இந்த ஆஃப்டர் வெட்டிங் பரி வெட்டிங் பெரிய இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இவனுங்க பண்ற கூத்து இருக்கு பாருங்க. அவங்க அப்படி கையில தூக்குறது, அப்படி தூக்கி தோல்ல போட்டுக்கிறது. ஓகே, உனக்கு உனக்கு உன் பொண்டாட்டி அழகிறா, அதை உட்காந்து நம்மளை போட்டோ எடுக்க விடுறாங்க பாத்தீங்களா, அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அந்த ரசனையோட ஃபீலை நம்ம கொண்டு வர்றதுக்கு இது ரெண்டும் ஜாடி ஏத்த மூடியா இருக்கும். ரெண்டுமே அழகா இருக்காது, ஆனா ரெண்டு பேரையும் அழகா காட்டணும், அதான் நம்ம வேலை. அந்த மாதிரிலாம் பெரிய, அதாவது டஃப்பான வேலையை தான் நம்ம பாஸ் நம்மகிட்ட கொடுப்பாரு. கொடுத்துட்டு ஒரு பெருமை வேற, ninety nine point nine achieve பண்ணிட்டு இந்த இயர் நீதான். யோ அதை அச்சீவே பண்ண முடியாதுயா, தெரிஞ்சுதானே என்கிட்ட கொடுக்குற, ஆக மொத்தம் நான் ப்ரொமோஷன் வாங்கக்கூடாது உனக்கு. நல்லா புரிஞ்சுங்க. பாஸ் நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை ரொம்ப பெருமையா சொன்னாருனாலே அது அவராலே முடியலன்னு அர்த்தம். அதனாலதான் உங்கள்கிட்ட தள்ளி விடுறாரு. இல்லைன்னா அந்த ஆள் பேர் எடுத்துட்டு போயிருவார்ல. அப்படி மகர ராசிக்காரர்களுக்கு ஓவர் லீடர்ஷிப்பான டாஸ்க். உங்க கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க. உங்க அட்டண்டன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டினா கூட பரவாயில்ல, எதையாவது பண்ணி வேலைக்கு வந்துடலாம். இந்த பத்து பேர் அட்டண்டன்ஸையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மெயின்டைன் பண்ணும். ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் நம்ம நல்லா யோசிச்சு பாருங்கண்ணே, லீவு போட்டது கண்டிப்பா வேணுமாண்ணே, லீவு எதுக்குண்ணே அப்படின்னு நம்ம என்னமோ அவன் எதுக்கு வேணா போட்டு போறான். நம்ம போய் அவன்கிட்ட போய் நீ போடாதேப்பா ப்ளீஸ்ப்பா, அவன் நம்ம நாலு திட்டு திட்டுவான். அப்ப நாளைக்கு நான் வேலைக்கு வரேன், எனக்கு ஆனால் இந்த வேலை தான் தரணும், பரவாயில்லையா? அவன் பரவாயில்லடா, நீ சரி நான் செஞ்சுக்கிறேன்டா. அந்த வேலையில பாதி வேலையை நம்ம தள்ளி விட்டுருவாங்க. டிபார்ட்மெண்ட் டார்கெட்டை ரொம்ப சீரியஸா எடுத்துக்குவீங்க.
அதெல்லாம் பண்ணாதீங்க. அடுத்ததாக ஆறாம் வீட்டில் செவ்வாய் வருகிறார். பதினொன்று கூடியவன் ஆறாம் வீட்டில் வரும்போது ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அனிமிக் போன்ற பிரச்சனைகள் போன்றவைகள்லாம் ஏற்படும். அனிமிக்கு தேவையில்லை ரத்த சோகை, பிபி சுகர் இருக்கிறவன் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். பிபி சுகர் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். ஒரு பிபி தான் சுகரை கூட்டு வருது, சுகர் தான் ஹார்ட் அட்டாக்கை கூட்டு வருது. ஸோ அப்போ நீங்கள் இனிப்பு சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு ரொம்ப ஜாக்கிரதையா உடம்பு பார்த்துக்கணும். ஆறு குடையவன் வக்கரமாகிறார், நான்கு குடையவன் பதினொன்று கூடிய பாதகாதிபதி. அப்ப நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் உடம்பு ஹெல்த் விஷயத்துல. அடுத்ததாக சுக்கிர பகவான் ஐந்து குடையவன் உச்சம். இது ஒண்ணுதாங்க நல்ல விஷயம். யோகாதிபதி உச்சம் பெறுவதால் திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கும் ஒரு தேவதை பிறக்க போகிறது. தேவதை வம்சம் நீயோ. நான் சொல்லும் போதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுங்க. இதே மாதிரி தேவதைக்கு மாற்றா ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சு பசங்களையும் கொஞ்சம் கொண்டாடுங்க. ஆண் குழந்தைங்களும் பாவம். ஸோ அதனால தேவதை பிறக்க போகிறாள், சந்தோஷமா இருக்க போறீங்க. மகர ராசிக்காரர்கள் யாராவது உங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுக்குறாங்க, டாஸ்க் கொடுக்குறாங்கன்னா என் ஞாபகம் உங்களுக்கு வரணும். ஆணியே புடுங்க வேணாம், நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் என்னால் முடியாது போ அப்படின்னு போயிட்டீங்கன்னா நிம்மதியாக இருந்துருவீங்க. பட்டத்தை வாங்கிட்டு வந்து நீங்க தான் தலைவர் அப்படின்னா ஒரு தலைவனா ஒன்றும் தொண்டனாவே இருந்துக்கிறேன்ட்டு தொண்டனாவே இருந்துக்குங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே உங்களுக்கு அத்தனை பிரச்சனைகளுக்குமான சாத்தன் பூஜைகள் தினசரி செய்து தரப்படுகிறது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இதற்கு நீங்க புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.